புதுச்சேரியில் சதுரங்க வேட்டை சினிமா பாணியில் ரூபாய் 30 லட்சம் மோசடி செய்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். முதலியார்பேட்டை ஜான்பால் நகரை சார்ந்தவர் சலீம் ராஜா, வயது 60. இவருக்கு சேலம் சுந்தரம் வரதன் 60 என்பவரோடு பழக்கம் ஏற்பட்டது. சுந்தரம் வரதன் தன்னிடம் புதிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்தால் நான் அரசால் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட பல மடங்கு பழைய ரூபாய் நோட்டுகளை தருவதாக சலீம் ராஜாவிடம் கூறினார். மேலும் ரிசர்வ் வங்கியில் செல்லாத பணத்தை கொடுத்தால் 30% பணம் கிடைக்கும் என்று ஆசை தூண்டியுள்ளார். இதற்கு ஆதாரமாக பெட்டி பெட்டியாக இருந்த பழைய ரூபாய் நோட்டுகளை வீடியோவில் காண்பித்தார். இதை நம்பிய சலீம் ராஜா தனது மகன் ஃபெரோஸிடம் கூறினார். அதற்கு ஃபெரோஸ் சம்மதம் தெரிவித்தார். இதுகுறித்து ஃபெரோஸ் நண்பர்களான உதயா, சதீஷ், தினகரன் ஆகியோரிடம் கூறியுள்ளார். இதனை நம்பிய மூவரும் தங்களிடம் உள்ள பணத்தை கொடுத்து பழைய பணம் வாங்க முடிவு செய்து மொத்தமாக ரூபாய் 30 லட்சம் திரட்டி சலீம் ராஜா மூலமாக சுந்தரத்திடம் ஒப்படைத்தனர். அவர்களுக்கு சுந்தரம் செல்லாத பணம் ரூபாய் 2 கோடி தருவதாக கூறினார். ஆனால் பணத்தை கொடுக்காமல் இழுத்தடித்து வந்தார். இது தொடர்பாக தினகரன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் கண்ணன் வழக்கு பதிவு செய்து வழக்கில் தொடர்புடைய ரியல் எஸ்டேட் புரோக்கர்களான சுந்தரவரதன், சென்னை அசோக் நகர் ராமானுஜம் வயது 48, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் சந்தானம் வயது 48, சலீம் ராஜா ஆகியோரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சதுரங்க வேட்டை சினிமா பாணியில் ரூபாய் 30 லட்சம் மோசடி நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்திலிருந்து பெண் உறுப்பினர் நீக்கப்பட்டதை ரத்து செய்து புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி ஆசிரமவாசி ஹேமலதா பிரசாத், இவரது 4 சகோதரிகளும் தங்கி சேவை புரிந்து வந்தனர். கடந்த 2001ஆம் ஆண்டு ஆசிரம உணவகத்தில் ஹேமலதா பிரசாத்தின் சகோதரிக்கு அங்கிருந்தவர் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. அப்போது ஏற்பட்ட பிரச்சனையில் ஹேமலதா பிரசாத்தின் சகோதரி தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆசிரம நிர்வாகத்தால் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி ஹேமலதா பிரசாத் போலீசில் புகார் அளிக்க முயன்றார். இதனால் அவர் ஆசிரம உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். ஆசிரமத்திலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து ஹேமலதா பிரசாத் புதுச்சேரி 4வது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனையடுத்து நீதிபதி தாமோதரன் முன்னிலையில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. விசாரணை முடிந்து கடந்த 12ஆம் தேதி வழக்கில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இதில் ஹேமலதா பிரசாத்தை ஆசிரமத்திலிருந்து நீக்கியதை நீதிபதி தாமோதரன் ரத்து செய்து உத்தரவிட்டார்.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையம் நாளை திறக்கப்பட உள்ளதாக சமூக வலைதளங்களில் வதந்தி பரவி வருகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் இருந்து பேருந்து நிலையத்தை இடித்துவிட்டு 34 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. கடை மற்றும் பேருந்து நிறுத்தத்திற்கான பணிகள் முடிந்து பேருந்து நிலையம் தயார் நிலையில் உள்ளது. தற்போது கட்டியுள்ள கடைகள் ஏற்கனவே கடை வைத்திருப்பவர்களுக்கு ஏலம் விடாமல் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் நாளை பேருந்து நிலையம் திறக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் வதந்தி வேகமாக பரவியது. இதனால் அதிர்ச்சியடைந்த புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் தங்களுக்கு தெரியாமல் பேருந்து நிலையம் யார் திறக்கப் போகிறார்கள் என்று தெரியாமல் குழம்பியுள்ளனர். இது மட்டுமின்றி பேருந்து நிலையத்திற்கு வாஜ்பாய் பெயரும் சூட்டப்பட்டிருப்பதாகவும் வதந்திகள் எழுந்தன. பேருந்து நிலையம் திறப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகளை தற்போதுதான் புதுச்சேரி நகராட்சி துவங்கியுள்ளது. அனுமதி கிடைத்த பின்பே பேருந்து நிலையம் திறக்கும் தேதி தெரியவரும். அதற்குள் யாரோ கிளப்பிவிட்ட வதந்தியால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி காவல்துறையில் 4 இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் 4 இன்ஸ்பெக்டர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இன்ஸ்பெக்டர் நியூட்டன் உணவு பாதுகாப்பு பிரிவில் இருந்து குற்ற பதிவேடுகள் பிரிவுக்கும், ஆயுதப்படை இன்ஸ்பெக்டர்கள் ரமேஷ் சிபிசிஐடிக்கும், கிட்லா சத்யநாராயணா PCR பிரிவிற்கும், கடலோர காவல்படை வேலையன் குற்றம் மற்றும் நுண்ணறிவு சீனியர் SP அலுவலகத்திற்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக சீனியர் SP Anitha Rai பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் பிணக்கு தீர்வு நடுவர் மையம் அமைக்க இடம் கோரி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிந்தராஜன் திலகவதி சட்டசபையில் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிந்தராஜன் திலகவதி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தார். சந்திப்பின் போது புதுச்சேரியில் பிணக்கு தீர்வு நடுவர் மையம் அமைப்பதற்கான கட்டிடம் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். அப்போது சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அமமுக 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மேற்கு மாநில அமமுக மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், இணை செயலாளர் காமாட்சி, துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், தொகுதியின் செயலாளர்கள் செந்தில், ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, செல்லா, கண்ணதாசன், Annamalai, அணியின் செயலாளர்கள் சிலம்பரசன், முன்னாள் நகர செயலாளர் ஜெயபால், ஜான்சன், காண்டீபன், தனவேல், முருகன், இளையராஜா, மகளிர் அணியினர் உட்பட அமமுக கட்சியின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar பேசுகையில், கட்சியை பலப்படுத்த தீவிர உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், கட்சியின் கொள்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும், நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தீவிர களப்பணி ஆற்றி நமது கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் எழுச்சி உரையாற்றினார். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மகளிர் தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் மகளிர் தின விழாவை முன்னிட்டு திருபுவனை, பாளையம், திருவண்டார்கோவில், சன்னியாசிக்குப்பம், பிடாரிக்குப்பம், சகடப்பட்டு ஆகிய பகுதிகளில் மகளிர் தின விழாவினை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சொந்த செலவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் பால்கேம், பூக்கட்டுதல், பலூன் போட்டி, கோலப் போட்டி, லெமன் ஸ்பூன், இசை நாற்காலி, வாட்டர் பாட்டில் நிரப்புதல், பேச்சு போட்டி, கவிதை போட்டி, வாலிபால், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. நடைபெற்ற இப்போட்டியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றனர். மேலும் சிறுமியர்களுக்கான போட்டிகளும் நடத்தப்பட்டது. இதில் திரளான சிறுமிகள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மகளிர்கள் மற்றும் குழந்தைகள் என 59 நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர் பிரியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மகளிர் தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்த போட்டியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரியாங்குப்பம் பகுதியில் நடைபெற்று வரும் வடிகால் வாய்க்கால் கட்டுமான பணிகள் தேங்கியிருக்கும் கழிவு நீரால் சுகாதார கேடு ஏற்படுவதால் அதனை அப்புறப்படுத்துமாறு அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் பழைய கடலூர் சாலையின் இருபுறமும் யூ வடிவ வாய்க்கால் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றாலும் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி மிகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் சுகாதார கேடு ஏற்பட்டுள்ளதாகவும் அங்கு கடை நடத்தி வரும் வியாபாரிகள் அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்திற்கு புகார் கொடுத்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் சங்கத்தின் சார்பாக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தியிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் யூ வடிவ வாய்க்கால் பணிகளை பார்வையிட்டு இது சம்பந்தமான அதிகாரிகளான புதுச்சேரியின் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், புதுச்சேரி தெற்கு பகுதி போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரியாங்குப்பம் மின்துறை இளைநிலை பொறியாளர் ஆகிய அதிகாரிகளை அழைத்து சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு கேட்டுக்கொண்டார்.
இதன் அடிப்படையில் வருகின்ற திங்கட்கிழமை 17ஆம் தேதியன்று வீராம்பட்டினம் ரோடு பழைய கடலூர் சாலை ஜங்ஷனில் உள்ள சாலையை வெட்டி எடுத்து வாய்க்காலின் இரண்டு புறமும் இணைப்பு கொடுப்பதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதேபோல தீர்க்க சுமங்கலி திருமண நிலையம் அருகிலுள்ள டிரான்ஸ்பார்மரை வலுப்படுத்திய பிறகு அந்த பகுதியில் பாதாள சாக்கடை வேலையை தொடர்ந்து செய்து கழிவு நீரை ஆற்றில் விடுவதற்கான வேலையை செய்வதற்காக வேலையை எடுத்த ஒப்பந்ததாரர் உறுதியளித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் போது அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ராமபுத்திரன், செயலாளர் சந்துரு, துணைத் தலைவர் காசிநாதன், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், மின்துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் சாலை விரிவாக்கம் மற்றும் அரியாங்குப்பம் துளசிங்கம் நகரில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள பவானி நகர் விரிவாக்கத்தில் 9,69,600 ரூபாய் செலவில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா மற்றும் புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் உள்ள துளசிங்கம் நகர் முதல் குறுக்கு வீதிக்கு 4 லட்சம் ரூபாய் செலவில் சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வசதிகளை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளைநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் பகுதியில் பாஜக சார்பில் தேசிய மகளிர் தின விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் மார்ச் 8ஆம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னிலையில் ஊசுடு பாஜக மகளிர் அணி சார்பாக சேந்தநத்தம் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிருக்கான நாற்காலி போட்டி, வண்ண தின்னுதல் போட்டி, லெமன் ஸ்பூன், தண்ணீர் நிரப்புதல், கும்மி பாட்டு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, மகளிரணி தலைவி மல்லிகா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மகளிரணி துணைத் தலைவி உதயா, ஊர் முக்கியஸ்தர்கள் ஆறுமுகம், ரகு, பார்த்தசாரதி, பாஸ்கர், மகளிரணி நிர்வாகிகள் லட்சுமிகாந்தம், தனலட்சுமி, சாந்தி, ரேவதி, எழிலரசி, ராஜேஸ்வரி, ஜெயலட்சுமி, கவிதா, ஜெயசித்ரா, செல்வி, அம்சா, லக்ஷ்மி, சந்திரா மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பெண்களுக்கான போட்டிகள் நடத்தப்படுவது மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் புத்துணர்ச்சியை தருவதாகவும் போட்டியில் கலந்து கொண்ட மகளிர்கள் தெரிவித்தனர். இதேபோல பெண்களுக்கு அவ்வப்போது போட்டிகள் நடத்தி அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊசுடு தொகுதியின் பாஜக மகளிர் அணியினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மணக்குள விநாயகர் கட்டிடக்கலை பள்ளி SOA SMVEC March 13, 2025 அன்று நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தியது. இரண்டு குறிப்பிடத்தக்க வெளியீடுகளை வெளியிட்டது. Beyond the Builds a Rural Landscape Study. Ananda Thandavapuram மற்றும் தஞ்சாவூர் டெம்பிள் தி மோட்டரைஸ் நிறுவன மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மற்றும் SMVE அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் திரு எம். தனசேகரன் நிலையான கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து செயலாளர் SMVE trust doctor K. Narayanaswamy, பொருளாளர் SMVE அறக்கட்டளை திரு டி. ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் SMVE அறக்கட்டளை ARS Velayutham நவீன முன்னேற்றங்களை தழுவி பாரம்பரிய நிலப்பரப்புகளை பாதுகாப்பதில் கட்டிடக்கலையின் பங்கை எடுத்து காட்டியவர். விழாவில் இயக்குனர் மற்றும் முதல்வர் டாக்டர் VSK Venkatachalapathi வரவேற்புரை நிகழ்த்தி தேர்வு கட்டுப்பாட்டாளர், பல்வேறு துறைகளின் டீன்கள் மற்றும் தலைவர்களுக்கும் மாணவர்கள் பேராசிரியர் நன்றி தெரிவிக்கிறார். பேராசிரியர் ARS Manoharan, முதல்வர் SOA SMVEC, நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் கருப்பொருளின் ஒரு பகுதியாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற நிலப்பரப்புகள் எவ்வாறு தனித்தன்மை வாய்ந்த வழிகளில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கின்றன, செல்வாக்கு செலுத்துகின்றன மற்றும் வடிவமைக்கின்றன என்பதையும் இந்த நிகழ்வு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. புத்தகத்தின் நுண்ணறிவுகள் வெறும் கல்வி சார்ந்தவை அல்ல, ஆனால் நிஜ உலக அனுபவங்கள் மற்றும் திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வடிவமைப்பு திட்டங்களை பிரதிபலிக்கின்றன. Beyond the Builds a Rural Landscape Study Ananda Thandavapuram ஆனந்த தாண்டவபுரத்தில் உள்ள கிராமப்புற நிலப்பரப்பு பாரம்பரிய குடியேற்ற முறைகளை ஆராய்கிறது மற்றும் கிராமப்புற நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கான வடிவமைப்பு திட்டங்களை வழங்குகிறது. Thanjavur River and Revitalised Temple Cities Heritage R D Modern Era நவீன நகர்ப்புற தேவைகளை ஒருங்கிணைத்து தஞ்சாவூரின் வரலாற்று கட்டிடக்கலையை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துகிறது. இந்த நிகழ்வு கல்வியாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை ஒன்றிணைத்து கட்டிடக்கலை ஆராய்ச்சி, நிலையான மேம்பாடு மற்றும் பாரம்பரியம் பாதுகாப்பு ஆகியவற்றில் SOAயின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியது.
புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தாளாளர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி இன்டர்ன் கனெக்ட் 2025 என்ற மிகப்பெரிய இன்டர்ன்ஷிப் விழாவானது சாய் கலையரங்கில் வெற்றிகரமாக நடைபெற்றது. புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தாளாளர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி இன்டர்ன் கனெக்ட் 2025 என்ற மிகப்பெரிய இன்டர்ன்ஷிப் விழாவானது சாய் கலையரங்கில் வெற்றிகரமாக நடைபெற்றது. ஒன் எஸ் டெக்னாலஜிஸ் மற்றும் தொழில் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பெரும் வரவேற்பை அளித்தனர். இந்த விழாவினை கல்லூரியின் தலைமை இயக்குநர் ராமச்சந்திரன், மேலாண்மை இயக்குநர் ராஜீவ் கிருஷ்ணா, நிர்வாக இயக்குநர் மௌஷ்மி ராஜீவ் கிருஷ்ணா, செயலாக்க அதிகாரி டாக்டர் வித்யா, கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன், துணை முதல்வர் டாக்டர் ஜெயராமன், தொழில்துறை மற்றும் வேலைவாய்ப்பு அதிகாரி ஆனந்தராஜ், பல்வேறு துறையின் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து துறையை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முன்னாள் CLL தலைவரும் டச் சோலார் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் செயல் இயக்க அதிகாரியுமான சண்முகானந்தம் அவர்கள் கலந்து கொண்டார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன் அவர்கள் சிறப்பு விருந்தினரை வரவேற்றார். மேலும் பல்வேறு முன்னணி இன்டர்ன்ஷிப் நிறுவனங்களின் மனிதவள மேலாண்மை அதிகாரிகளையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த பன்னாட்டு நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பங்கேற்றனர். மேலும் கனடாவை சார்ந்த இக்னைட் மற்றும் அமேசான், பிலிப்ஸ் போன்ற சுமார் 25க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றது. ஐடி, நிதி, பொறியியல், கலை மற்றும் அறிவியல் துறையை சார்ந்த மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளை வழங்கும் நோக்குடன் இந்த நிகழ்ச்சி அமைந்தது. சிறப்பு விருந்தினர் அவர்கள் பேசுகையில், இன்டர்ன்ஷிப் என்பது மாணவர்கள் தொழில்துறையின் அனுபவங்களையும் வேலைவாய்ப்பிற்கு வளர்ச்சியின் திறன்களை மேம்படுத்தும் வழிவகை என்று தெளிவாக எடுத்துரைத்தார். கல்லூரியின் செயலியக்க அதிகாரி டாக்டர் வித்யா அனைவரும் இந்த பொன்னான வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொண்டு தொழில்துறை மற்றும் பணிகள் வளர்ச்சியை நன்கறிந்து தொழில்துறையில் முன்னேற வேண்டும் என்றும் கூறினார். புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வேலைவாய்ப்பு அதிகாரி ஆனந்தராஜ் மற்றும் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் ஜெயராமன் அவர்கள் நன்றி உரையாற்றினார். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அரவிந்தர் கார்டன் பகுதியில் ரூபாய் 11 லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் அரவிந்தர் கார்டன் பகுதியில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு அங்கு மணல் சாலையாக இருந்த பகுதியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கி அங்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய கருங்கற்களால் ஆன சாலை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 11 லட்சம் நிதி ஒதுக்கி தார் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடமும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளைநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி புதுக்குப்பம் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் வீதியில் ரூபாய் 8.27 லட்சம் மதிப்பீட்டில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிட மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் மூலமாக மணவெளி சட்டமன்ற தொகுதி புதுக்குப்பம் கிராமம் மாரியம்மன் கோவில் வீதியில் ரூபாய் 8.27 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் கடற்கரை சாலை வரை இருபுறமும் எல் வடிவ வடிகால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிகளையும் அவர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் கோபி, இளைநிலை பொறியாளர்கள் நடராஜன், ஹேமச்சந்திரன் மற்றும் புதுக்குப்பம் மீனவ கிராம பஞ்சாயத்தார், இளைஞர்கள், அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில திமுக செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை முன்னிட்டு மங்கலம் தொகுதி வடமங்கலம் கிளை VK Ayyanar ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழிகாட்டுதலின்படி மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மங்கலம் தொகுதிக்குட்பட்ட வடமங்கலம் கிளை VK Ayyanar ஏற்பாட்டில் வடமங்கலம் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சன் குமரவேல் கலந்து கொண்டு கட்சிக் கொடி ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் புஷ்பராஜ், துணை செயலாளர் சாரங்கம், பொருளாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் தாஸ், கிளை கழக நிர்வாகிகள் MS Murali, Sri Hari என்கின்ற சீதாராமன், சரவணன், முனியன், சுப்பிரமணி, கோபு, சபரி, ராம்குமார், தட்சிணாமூர்த்தி, பிரகாஷ், சந்திரன் மற்றும் வடமங்கலம் நிர்வாகிகள் வெங்கடாச்சலபதி, சக்திவேல், சுப்ராயன், இளம்பருதி, அரவிந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காவல்துறையில் 4 இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் 4 இன்ஸ்பெக்டர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இன்ஸ்பெக்டர் நியூட்டன் உணவு பாதுகாப்பு பிரிவில் இருந்து குற்ற பதிவேடுகள் பிரிவுக்கும், ஆயுதப்படை இன்ஸ்பெக்டர்கள் ரமேஷ் சிபிசிஐடிக்கும், கிட்லா சத்யநாராயணா PCR பிரிவிற்கும், கடலோர காவல்படை வேலையன் குற்றம் மற்றும் நுண்ணறிவு சீனியர் SP அலுவலகத்திற்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக சீனியர் SP Anitha Rai பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் ராமச்சந்திரன் எழுதிய காலத்தை பாடிய கவி நூலினை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து வெளியிட்டார். புதுச்சேரி முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் ராமச்சந்திரன் எழுதிய காலத்தை பாடிய கவிநூல் வெளியீட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. உமா அமர்நாத் தலைமை தாங்கினார். கலியமூர்த்தி மணிரத்னம் வரவேற்றார். புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து நூலை வெளியிட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ஆதவன் தீட்சானியா பெற்றுக் கொண்டார். பாவலர் பாலசுப்ரமணியன் வாழ்த்துரை வழங்கினார். இளங்கோ அறிமுக உரையாற்றினார். பச்சையம்மாள் தொகுத்து வழங்கினார். எழுத்தாளர் ராமச்சந்திரன் ஏற்புரை வழங்கினார். விழாவில் மதுமிதா, செல்வம், சுகன்யா, சண்முக சுந்தரம், சிவகுமார், பழனி உட்பட பலரும் பங்கேற்றனர். ரமேஷ், பைரவி ஆகியோர் நன்றி உரையாற்றினர். தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. stalin பிறந்தநாளை முன்னிட்டு காக்காயன்தோப்பு மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான மு.க. stalin பிறந்தநாள் விழா தொடர்ச்சியாக இன்று அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு பகுதியில் இயங்கி வரும் இமாக்லேட் மனநலம் பாதிக்கப்பட்டோர் இல்லத்தில் மாநில இலக்கிய அணி சார்பாக அதன் துணை அமைப்பாளர் கலியவர்தன் ஏற்பாட்டின்படி மாநில இலக்கிய அணியின் அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ் தலைமையில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் சக்திவேல், கோபாலகிருஷ்ணன், தொகுதியின் செயலாளர் சீதாராமன் ஆகியோர் முன்னிலையில் மாநில கழக துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மனநல காப்பகத்தில் உள்ள ஆதரவற்றோருக்கு மதிய விருந்து வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில இலக்கிய அணி தலைவர் ராஜா, துணைத் தலைவர் பாண்டியன், துணை அமைப்பாளர்கள் சோமசுந்தரம், தர்மராஜ், ஆலவந்தார், கோதண்டபாணி, கலிமுல்லா, ஜபருல்லா, மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் முகுந்தன், மீனவர் அணி தலைவர் ரமேஷ், மாநில அணிகளின் துணை அமைப்பாளர்கள் செல்வம், கருணா, லியாகத் அலி, தொகுதியின் கழக துணைச் செயலாளர் ராஜேந்திரன், மாநில பிரதிநிதி தினகராசு, தொகுதியின் பொருளாளர் மெய்யழகன், வில்லியனூர் தொகுதியின் அவைத்தலைவர் ஜலால், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர்கள் லோகநாதன், குமார், ஜீவானந்தம், மாநில மொழிப்போர் தியாகி உதயசங்கர் மற்றும் நிர்வாகிகள் பெருமாள், ராஜேந்திரன், பாலு, முருகன், ரமேஷ், இளைஞரணி அமைப்பாளர் அரசு, துணை அமைப்பாளர்கள் ரமணா, கந்தன், மணிபாரதி, annamalai, தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆதவன் மற்றும் அஜித், கிளை கழக செயலாளர் கொம்புதாஸ், சோமு, அஜித், பாட்ஷா, சேரலாதன், கந்தன், அருணா, சரவணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலய வெள்ளோட்ட தேரோட்டத்தை முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் ஆலயத்தின் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் சார்பில் புதிதாக உருவாக்கப்பட்ட தேரை சிறப்பு பூஜைகள் செய்து தேரோட்டத்தை புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் வில்லியனூர் மாடவீதி சுற்றி தேரை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். பின்பு ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிகள் ஆலயத்தின் சிறப்பு அதிகாரிகள், ஆலய நிர்வாக குழுவினர்கள் மற்றும் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம், காவிரி நகர், பரசுராமபுரம் நகரவாசிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் பங்குனி மாத ஐயப்ப பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு ஒவ்வொரு மாதமும் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் நடைபெறும் மாத குரு பூஜை மற்றும் உபயதாரர்கள் கிரிகுருக்கள் குடும்பத்தினர் மற்றும் அருள்குருக்கள் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னதாக ஐயப்பன் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழங்கள், தேன், அபிஷேகத்தூள், பழச்சாறுகள், பஞ்சாமிர்தம், நெய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.